சினிமா எடுக்கிறோம்பா, அவ்வளவுதான். சொல்லுங்க, அவ்வளவுதான். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். மாவீரன் நரகாசுரனுக்கு, மாவீரன் நரகாசுரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கொண்டாட மாட்டோம், கொண்டாட மாட்டோம். ஆரிய பண்டிகை தீபாவளியை கொண்டாட மாட்டோம், கொண்டாட மாட்டோம், கொண்டாட மாட்டோம், கொண்டாட மாட்டோம். ஆரிய பண்டிகை தீபாவளியை கொண்டாட மாட்டோம், கொண்டாட மாட்டோம். புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். ஆரிய பண்டிகைகளை புறக்கணிப்போம், ஆரிய பண்டிகைகளை புறக்கணிப்போம். கொண்டாட மாட்டோம், கொண்டாட மாட்டோம். ஆரிய பண்டிகை தீபாவளியை கொண்டாட மாட்டோம், கொண்டாட மாட்டோம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீரன் நரகாசுரனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். கற்பனையே, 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 கற்பனையே. தீபாவளி கற்பனையே, தீபாவளி கற்பனையே. ஆரிய பண்டிகை, ஆரிய பண்டிகை, பார்ப்பன பண்டிகை, பார்ப்பன பண்டிகை. தீபாவளி பார்ப்பனர் பண்டிகை, தீபாவளி பார்ப்பனர் பண்டிகை. தோழர்களே, நாம கொஞ்சம் உணவு வந்துட்டு இருக்கு, 2 நிமிஷம். ஆனால் இது அதே நேரத்தில் ஒரு செய்தியாகிறதுக்கும் வாய்ப்பா இருக்கும். அதனால இந்த நேரத்தை இன்னைக்கு சிறப்பாக இந்த விழா முடிஞ்சது. அது கொஞ்சம் ஏற்பாட்டில் உங்களை காக்க வச்சுட்டோம் உணவுக்காக. நம்ம இந்த இன்றைக்கு நரகாசுரன் விழா நடத்துவது வெறும் அந்த பண்டிகை மறுப்பு மட்டுமல்ல, அது தொடர்ந்து நம்ம தோழர்கள் சொன்ன மாதிரி இன்றைய அரசியல் கூட ஆரிய திராவிட போராட்டமாக தான் இருக்கு. சூழ்ச்சியிலேயே இன்னைக்கும் சூழ்ச்சியாக தான் நடக்குது. இன்றைக்கு எப்படி ஆரிய திராவிட போராட்டங்களுக்கு விபீஷணர்களை தயார் பண்ணி அதே சூழ்ச்சியால் துரோகிகளை தயார் பண்ணி ராமாயணம், மகாபாரதம் கதைகள்லாம் உருவாக்கப்பட்டிருந்தது. அதுபோலவே இன்றைக்கு அரசியலும் அப்படித்தான் துரோகிகளை உருவாக்கி ஒரு சினிமா, கவர்ச்சி, நடிகர் என்று பல்வேறு வகையில மக்களை கவர்கின்ற அதே சமயத்தில் நம்ம தமிழ்நாட்டுக்கு தமிழர் நலனுக்கு எதிராக இருப்பவர்களை ஒன்று திரட்டி ஒரு அரசியல் போக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதை மக்களிடத்தில் நாம் கொண்டு செல்ல வேண்டும். இந்த பண்டிகைகளுக்கும் இன்றைக்கு நடக்கின்ற அரசியலுக்கும் கூட மிகுந்த தொடர்பு உண்டு. அந்த வகையில தான் இன்றைக்கும் அரசியல் நடக்கின்றது. எவரை அன்றைக்கு ஒட்டுமொத்தமாக பார்ப்பனர்கள் தேவர்களாக வந்தார்கள், இன்றைக்கு பிஜேபி வடிவத்தில் வர்றாங்க. வடநாடு ஆதிக்கத்தின் வழிய வர்றாங்க, டெல்லி ஆதிக்கத்தின் வழியா வர்றாங்க. அவங்க எந்த வகையில தமிழன் பிளவுபட்டாலும் அரசியல் பிளவுபட்டாலும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற வகையில இன்றைக்கு பயன்படுத்த துடிக்கின்றார்கள். அதையெல்லாம் நாம் இந்த வருங்காலத்திலே மக்களிடத்திலே தெளிவுபடுத்தலாம். இந்த பண்டிகை மறுப்பு மூலமாகவும் அதை கொண்டு செல்லலாம். நன்றி, வணக்கம். நரகாசுரனை வதம் செய்த நாள் என்று குறிப்பிட்டு இந்த பண்டிகை உருவாக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகின்றபடி இந்த நரகாசுரன் கதை என்பதே ஆரிய திராவிட போராட்டம். ஆரியர்கள் இந்த நாட்டுக்குள் நுழைந்த போது திராவிடர்களை சூழ்ச்சியால் வஞ்சனையால் வீழ்த்திய வரலாறு. அதை கற்பனையாக ஒரு கதையாக திராவிட இனத்து மக்களையே தமிழர்களையே கொண்டாட வைப்பதற்காக நரகாசுரன் வதை நாளை, நரகாசுரன் வதை செய்யப்பட்ட நாள் கொண்டாட வேண்டும் என்று காலங்காலமாக பல நூறாண்டு காலமாக தமிழர்களுக்கு திணிக்கப்பட்டிருக்கின்றது. இது தமிழர்களுடைய பண்டிகை அல்ல. தமிழர்களுடைய பண்டிகை என்பது தை பொங்கலும் தமிழர் திருநாள் மட்டுமே. இந்த தீபாவளி என்பது ஆரிய பண்டிகை. இன்னும் தமிழ்நாட்டிலே பண்டிகைகள் என்பது வசந்த காலத்திலே தான் வரும். மழை காலத்திலே தமிழர்களுக்கு வரலாற்றிலே பண்டிகைகள் கிடையாது. இது ஆரிய பண்டிகைகள் மட்டும்தான் மழை காலத்திலே வரக்கூடிய பண்டிகைகள். இப்படி நம் மீது திணிக்கப்பட்ட இந்த பண்டிகையை மறுத்து தந்தை பெரியார் அவர்கள் பல பல ஆண்டுகளாக ஒரு இயக்கமாக முன்னெடுத்தார். அந்த வகையில இது மக்களிடத்திலே தெளிவுபடுத்தவும் இந்த பண்டிகையை நாளை மறுத்து நாங்கள் நரகாசுரன் வீர வணக்கம். ஏன் சொன்னால் நரகாசுரன் என்று சொன்னால் அவன் கதைப்படி நம் முன்னோர்களைத்தான், திராவிடர்களின் தமிழர்களின் முன்னோர்களை குறிப்பிடுகின்ற காரணத்தால் அந்த நரகாசுரனுடைய நாளை கற்பனையாக இருந்தாலும் கதை வடிவத்திலும் நம்மை சிறுமைப்படுத்துகிற கதையாக இருக்கின்ற காரணத்தால் இந்த நரகாசுரன் வீர வணக்க நாள் என்ற பெயரிலே இதை நடத்துகிறோம். அதே போல உணவிலும் நமக்கு பார்ப்பன ஆதிக்கம் நம் உணவு முறைகளை கூட சிதைத்து வைத்திருக்கின்றார்கள். நாம் என்ன உணவு உண்ண வேண்டும் என்பது கூட நம்மால் சுதந்திரமாக உண்ண முடியாத அளவுக்கு அதையும் மதத்தோடு இணைத்து நாம் சத்தான உணவை சாப்பிடாமல் நம் சமூகத்தை தடுத்து வந்தார்கள். ஆகவே இந்த விழாவிலே திராவிட விருந்து என்ற பெயரிலே மாட்டுக்கறி விருந்தும் பன்றிக்கறி விருந்தும் இங்கே பரிமாறப்படும்.